அக்கிரமத்தினால, உங்க பாவத்தினால ஒரு நாள் கடக்க வேண்டிய காரியத்தை நீங்க 1 இயரா கடப்பீங்க. 40 நாள்ல கிடைக்க வேண்டிய காரியம் உங்களுக்கு எத்தனை வருஷம் டிலே ஆகும் தெரியுமா? 40 வருஷம். இது எதனால் வந்தது? உங்கள் அக்கிரமம். ஈஸியா கிடைக்க வேண்டியது கடினமா மாறுது. சீக்கிரம் கிடைக்க வேண்டியது தாமதமாய் மாறுகிறது. இந்த இஸ்ரவேலர்கள் செய்த பாவம் என்னவென்றால், ஒன்று, கர்த்தருடைய கிரியைகளை மறந்தாங்க. எதை மறந்தாங்க தெரியுமா? நான் இரத்தத்தால் மீட்கப்பட்டவர் என்பதை மறந்தாங்க. என்னை கர்த்தர் எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தது சும்மா அல்ல, ரத்தம். அப்ப என்ன ரத்தம் சிந்தி எகிப்தை விட்டு வெளியே கொண்டு வந்தாருன்னா எனக்குள்ள என்ன இருக்கக்கூடாது? எகிப்து இருக்கக்கூடாது. ஆனா இவங்க திரும்பவும் இவங்களுக்கு எகிப்தை நோக்கி எகிப்தை நினைக்கிறாங்க, எகிப்தை பேசுறாங்க. எகிப்திலிருந்து வெளியே வந்து எகிப்தை மேன்மையா பேசுறாங்க. இது ஆண்டவருக்கு எவ்வளவு வேதனை. இது உனக்கு தெரியுமா? இதெல்லாம் எப்படிப்பட்டது தெரியுமா? ரட்சகர மேன்மையா பேச வேண்டிய வாயில உலக நட்சத்திரங்களை மேன்மையா பேசிட்டு இருக்கிறாங்க. அது அர்த்தம் என்ன? இவங்க மேகத்தை விட்டு விலகிட்டாங்க. ஆண்டவர் சொல்ற, நான் இவங்க கூட இருக்க மாட்டேன் ஆண்டவர், அதனால இவங்களுக்கு என்ன ஆண்டவரை கிடைக்கும்? ஒரே நாள்ல கிடைக்க வேண்டியது இவங்களுக்கு ஒரு வருஷம் ஆகும். 40 நாள்ல கிடைக்க வேண்டியது இவங்களுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? 40 வருஷம். நான் அவரை விட்டு விலகக்கூடாது. அது மாத்திரமல்ல, அவர் என்னை விட்டு விலகக்கூடாது. சிம்சோனை விட்டு கர்த்தர் விலகினார். அதன் அர்த்தம் என்ன? சிம்சோன் இன்னும் நினைச்சிட்டு இருக்கிறான், கர்த்தர் என்னோடு இருக்கிறார், கர்த்தர் என் கூடவே இருக்கிறார். இல்ல. ஹல்லேலூயா. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே வாக்குத்தத்தத்தை குறித்து இஸ்ரவேலருக்கு, சீஷர்களுக்கு சொல்லும் போது லூக்கா சுவிசேஷம் 24வது அதிகாரம் அதனுடைய 49வது வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை இதோ
என் பிதா, நான் வாசிக்கிறேன், என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அடுத்த வார்த்தை, நீங்களோ, ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை, உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்திலே. அதன் அர்த்தம் என்ன? பிரசன்னத்தை விட்டு விலகிறாத, பிரசன்னத்தை விட்டு விலக்கும் காரியத்துக்கு இடம் கொடாத. ஆமென். இவங்க அப்படி இருந்ததுனால 10 நாள்ல, எல்லாரும் சொல்லுங்க, 10 நாள். யோசபாத்திட்ட கேட்ட என்ன சொல்ல தெரியுமா? நெக்ஸ்ட் டே, மறுநாள் காலமே. இதுதாங்க நம்ம சாட்சியா இருக்கணும். கர்த்தர் எனக்கு வார்த்தையை தந்தார், என்னை வெயிட் பண்ண வச்சார். இத்தனை வருஷத்துல, இவ்வளவு நாள்ல, இத்தனை நேரத்துல எனக்கு காரியம் நடந்தது.
நானும் இருக்கேன் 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 இருக்கேன். வேதம் என்ன சொல்லுகிறது? அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாயிருக்கிறது. என்ன வார்த்தைங்க! மறுநாள் காலமே வேதத்துல ஒவ்வொரு வேர்ட் பை வேர்டு நம்மோடு பேசும். ஆண்டவர் கேட்கிறா, நீ வார்த்தையை தேடி வந்த, வார்த்தையை தந்துட்டேன், என்ன பண்ணிட்டு இருக்கிற? தேவ சமூகத்திலிருந்து பலி செலுத்த வேண்டிய நீ எந்த சமூகத்தில் இருக்கிற? எங்க இருக்கிற? உன் வாழ்க்கையில் தாமதத்துக்கு காரணம் நான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயோ? நான் மீண்டும் சொல்லுகிறேன், ரெண்டு காரியம் ஒரு வாழ்க்கையில வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லை என்றால், ஒன்று வேலை இன்னும் வரவில்லை, இன்னொன்று நம்மால் தாமதம்.